Hello guys, welcome back to Sirappu Media 2.0. நான் உங்கள் உதய். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இந்த டெவில்ஸ் வர்சஸ் ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கு கொடுத்ததுக்கப்புறம் பிக் பாஸ் வீடியோ ஒரே குதூகலமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். குதூகலம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பரபரப்பாக வேறு இருந்துட்டு இருக்கு. எல்லாருக்கும் பயங்கர கோவம் வருது. கோவத்தை அடக்கிட்டு சில பேர் வந்து டாஸ்க் பண்ணுறாங்க. கோவத்தை அடக்க முடியாதவங்க பஸ்ட் அவுட் ஆகிட்டு பயங்கரமாக அழுகவும் செய்கிறாங்க. மற்றவங்களை பிடிச்சி கற்று கத்துன்னு கத்துறாங்க. எக்ஸாம்பிள் நம்மளுடைய ஜெப்ரி அவர்கள், அதுக்கப்புறம் நம்மளுடைய அன்ஷிதா அவர்கள். ஸோ நம்மளோட ஜெப்ரி அவர்கள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பஸ்ட் அவுட் ஆகிட்டாரு. பயங்கரமாக அழுதுட்டு இருக்காரு. ஏன், எதுக்கு, ஏன் அவ்வளோ தூரம் அழுதாரு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். டெவில்ஸ் வர்சஸ் ஏஞ்சல்ஸ், ஓகேங்களா? இந்த கேமோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் இவங்க ஏன் பண்ணுறாங்க, எதுக்காக பண்ணுறாங்க, மனிதாபிமானத்தின் அடிப்படையில் பண்ணுறாங்களா இல்லை மனிதாபிமானமே இல்லாமல் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு வந்து அப்போ தான் புரியும் அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. முதல்ல ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வீடை ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. இப்போ வீடு மீன்ஸ் ஆட்களை பிரித்து சில பேர் வந்து ஏஞ்சல்ஸாகவும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டீமன்ஸாகவும் வந்து போட்டாங்க. அந்த சில பேர் ஏஞ்சல்ஸாக மாறினாங்க இல்லையா, அதை வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணதே வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் தான். என்னன்னே தெரியாமல் அவங்க இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிட்டாங்க. ஃபேவரட்டிசம் எல்லாம் பார்த்துட்டு இவன் சூப்பரான ஆள், ஒரு நல்ல பர்சனு, கோவமே படமாட்டான், கோவம் வந்தாலும் கூட அடக்குவான், அப்படி இப்படின்னு சொல்லி ஃபேவரட்டிசம் எல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணி ஒரு வரிசைப்படுத்தி ஒரு 8 பேரை செலக்ட் பண்ணிட்டாங்க ஏஞ்சல்ஸ்க்கு. இப்போ டீமன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் வந்து இருக்குது. சொல்லப்போனால் நீங்கள் வந்து அவங்கள வந்து எவ்வளோ எல்லைக்குனாலும் கொண்டு போய் அவங்கள வந்து என்ன வேணால் பண்ணி அவங்ககிட்ட இருந்து வந்து ப்ரூவோக்கு வாங்கி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வச்சுட்டு இருக்கக்கூடிய ஆர்டினை வந்து வாங்கினீங்க அப்படின்னா, அதாவது 3 ஆர்டினில் 2 கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த ஆட்டத்தை விட்டே விலக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ சொன்னதுக்கு அப்புறம் சும்மா விடுவாங்களா நம்ம டீமன்ஸ் எல்லாம்? இந்த பக்கம் முத்துக்குமரன், அருண் பிரசாத், தீபக், ஜாக்லின், சௌந்தர்யா இவங்கெல்லாம் வேறு இருந்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படி ஆடுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின், சௌந்தர்யா பெருசாக வந்து விளையாடவே இல்லை. ஸோ இது மாதிரி வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து போட்டாங்க. ஏஞ்சல்ஸ்க்கு வந்து ஒன்றே ஒன்று தான், அவங்க எவ்வளோ வெறுப்பேற்றினாலும் எவ்வளோ கடுப்பாக ஏற்றினாலும் கூட நீங்கள் வந்து உங்களுடைய தன்னிலை மாறாமல் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டார் பிக் பாஸ் அவர்கள். தன்னிலை மாறாமல் இருக்கணும். நீங்கள் எப்பவுமே சிரிச்சுட்டே இருப்பீங்களா? சிரிச்சுக்கிட்டே இருங்க. அன்சிதா எல்லாருக்கும் வந்து இவங்க தான் வந்து அன்னமாதாவாக இருக்காங்க. அன்சிதா எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறது, அப்படியே ஒரு ஜாலியாக வந்து ஃபன் பண்ணுறது, அப்புறம் திடீர்னு யாருக்காவது ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே போய் நிற்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அடிக்கடிக்கு வந்து மஞ்சரியை போட்டு தேய்ன்னு வந்து தேய்ச்சி அவங்கள வந்து வெறி ஏற்றிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுதான் சான்ஸு, எல்லாருக்கும் இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி ஆடுறாங்க டீமன்ஸ் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. அந்த விதத்தில் பார்த்தா நம்ம தர்ஷிகா அவர்கள் வந்து ஆல்ரெடி வந்து அன்ஷிதா மேலே செம்ம காண்டில் இருக்காங்க இந்த விஜய் விஷால் மேட்டரில். ஸோ அப்படி இருக்கும்போது அன்ஷிதாவுக்கும் தர்ஷிகாவுக்கும் சண்டை போட்டுக்கிற மாதிரி ஒரு டாஸ்க்காக வந்து அமைஞ்சா எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வேறு ஏஞ்சலாக மாறிட்டாங்க. அவங்க வந்து சண்டையே போட மாட்டாங்க, அப்படியே வந்து அவங்க ஒரு அன்னையின் உருவம் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து அவங்கள ஓட் பண்ணி பாவம் ஏஞ்சல்ஸாக வந்து மாற்றிட்டாங்க. இப்போ என்னமே வேறு பண்ணவும் முடியாது. தர்ஷிகா போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்துட்டு இருக்காங்க. அன்ஷிதா இங்கே வாங்க, அப்படி பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்கன்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இந்த பொண்ணு வந்து பிரேக் டவுனே ஆக மாட்டேங்குது, பிரேக் அவுட்டே வந்து ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகா இன்னொரு யுக்தியை வந்து யூஸ் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, சரி வாங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேர் முட்டி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் அவர்களை, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சிலரை வந்து கூப்பிட்டாங்க. அதே மாதிரி ஜெப்ரி அவர்களை கூப்பிட்டு, ஜெப்ரி நீ வந்து சிட்டப்ஸ் போடு, தோப்புக்காரனை வந்து போடு, எவ்வளோ நேரம் அவள் பிரேக் அவுட் ஆகாமல் இருக்காளோ அவ்வளோ நேரம் போடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஜெப்ரி நல்லா நோட் பண்ணுங்கள். ஜெப்ரி அவர்கள் வந்து அன்ஷிதா கிட்ட வந்து சொல்கிறாப்புல என்ன அப்படின்னா, நான் எவ்வளோ வேணால் போடுறாங்க, நீ வந்து பிரேக் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அன்ஷிதாவும் ஓகே சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவர் வந்து போட ஆரம்பிக்கிறார். சிட்டப்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. 1லேருந்து 100 வரைக்கும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து நிறுத்துறாங்க. அப்படிலாம் வேணாம் வேணாம், நிறுத்த மாட்டேன் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 30 தோப்புக்காரன் வந்து போட்டுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ வரைக்குமே அன்ஷிதா அவர்கள் வந்து ஓகே ஜெப்ரி எனக்காக நீ இதை பண்ணாத அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணவே இல்லை. ஸோ ஜெப்ரி அவர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சி உரி உரின்னு உரிச்சிட்டாங்க தர்ஷிகா. சொல்லப்போனால் இப்போது அன்ஷிதா உண்மையாகவே அவங்க மேலே பாசம் வச்சுருந்தாங்க அப்படின்னா, ஜெப்ரி நீ இதெல்லாம் பண்ணாதப்பா, ஒரு 50 போதும், நீ அது பண்ணிட்டாவே போதும், அதுக்கப்புறம் வேணாம், நான் வந்து வேணா இந்த ஹார்ட்டி நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகா கிட்ட கழட்டி கொடுத்துருக்கலாம். ஆனால் இவங்களுக்கு கேம் முக்கியம். ஆனால் கேட்டாக்கா நாங்கள் வந்து பொது வெளியில் எல்லாருக்கும் வந்து நான் சமமாக தான் வந்து இருக்கேன், அதே மாதிரி என்னுடைய கேம் பிளேவெல்லாம் நான் தாண்டி மக்களை மக்களாக வந்து மதிக்கிறேன், மனிதாபிமானத்தோடு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் ஜெப்ரி அவர்களை நிப்பாட்டுற ஒரு திறன், அதை தாண்டி ஒரு பவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்ஷிதா கிட்ட தான் வந்து இருக்குது. ஜெப்ரி நீ நின்றுப்பா, நான் வந்து ஆர்டினை கொடுக்குறேன் அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த இடத்துல ஒரு 130 சிட்டப்ஸ் வந்து போட்டாப்புல. ஆல்ரெடி செம்ம கடுப்பில் இருக்கான் ஜெப்ரி, அங்கங்கே கூட்டு கலாய்க்கிறானுங்க செய்கிறானுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு மட்டும் இல்லாமல் சிட்டப்ஸ் வேறு போட வச்சிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருக்கான். கன்ஃபெஷன் ரூமுக்கு வேறு போயிட்டு வந்திருக்கிறான். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு மனுஷன் உள்ளே வந்த உடனே சத்யாவை பிடிச்சி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து எல்லாருமே வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வந்து அன்ஷிதா அவர்களுக்கும் சாச்சனாவுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை வந்து வருது. அந்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்தி இருக்காங்க இல்லையா, ஆனந்தி கிட்ட வந்து முட்டையை வந்து சாப்பிட சொல்கிறாங்க. முட்டை வந்து கீழே விழுந்துருது, கீழே விழுந்து உடஞ்சிருது. ஸோ அந்த உடஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சாச்சனா அவர்கள் வந்து அதை எடுத்து அப்படியே சாச்சனா வந்து அதை எடுத்து ஆனந்தி வாயில ஊட்டுறதுக்காக வந்து போகிறாங்க. உடனே வந்து அன்ஷிதா அவர்கள் வந்து பயங்கரமாக பஸ்ட் அவுட் ஆகிட்டாங்க. ப்ரோமோவில் வந்து பார்த்துருப்பீங்க. அவங்க இஷ்டத்துக்கு வந்து கேட்குறாங்க, ஊட்டு பார்க்கலாம் ஊட்டு பார்க்கலாம், நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு வேணவே வேணாம், அதெல்லாம் உங்களுக்கு என்னடா ஆர்டின் தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கோவப்பட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஜெப்ரி வந்து நின்றுட்டு இருக்கான். இல்லை இல்லை நீ நில்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டாங்க முத்துக்குமரன் மற்றவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு. உடனே ஜெப்ரிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. பல்ல கடிக்கிறான். வெளியே கிரவுண்டுக்கு வந்து பல்ல கடிச்சது மட்டும் இல்லாமல் சட்டையை கழட்டி தூக்கி போட்டு அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாரை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாப்புல. ஸ்டார் மீன்ஸ் அந்த ஹார்டினை வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் கிட்ட வந்து கொடுத்துட்டாப்புல. சின்னதாக வந்து கோவம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னடா அவங்களுக்கு நான் வந்து ஏஞ்சல்ஸாக இருக்கக்கூடாது, டீமன்ஸாக தானே வந்து இருக்கணும், இதாடா வாங்கிக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை கழட்டி போட்டு வேகமாக ஒரு நட நடந்துட்டு போயிட்டு பெட்ரூமில் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு பின்னாடா அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு இப்போ நான் வந்து ஏஞ்சல்ஸாக இல்லை, அதுதானே உங்களுக்கு வந்து பிரச்சனை, வா வா நானும் டீமன் தான், இப்போ விளாட்றோம் வா விளாட்றோமான்னு சொன்ன உடனே நம்ம ஜாக்லின் வந்து உள்ளே வராங்க. அவங்க வந்து காம் டவுன் வந்து பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நேரங்கள் வந்து போயிட்டே இருக்குது. அதாவது பேசிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஜெப்ரி வந்து பயங்கர அக்கா எனக்கு வலிக்குதுக்கா, காலு வலிக்குதுக்கா, நிற்க சொல்லி சாவடிக்கிறானுங்கக்கா, ஆல்ரெடி 130 136 சிட்டப்ஸ் வந்து போட்டுட்டேன், அதுக்கப்புறம் நில்லு நில்லுன்னு சொன்னால் வெறுப்பாகுதுக்கா, நான் வந்து ஏஞ்சலா, நான் வந்து ஏஞ்சலா சொல்லுங்க பார்க்கலாம், நான் வந்து ஒரு டீமன், நீங்களாக ஒன்று செலக்ட் பண்ணி நீங்களாக என்னை வந்து ஏஞ்சலாக கன்வெர்ட் பண்ணி, நான் ஒரு டீமனாக இருக்கும்போது நீங்கள் ஏஞ்சலாக கன்வெர்ட் பண்ணி என்ன ஏஞ்சலாக்குனது உங்களுடைய தப்பு இல்லையா? இப்போ வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது, என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியல, கோவம் வருது, கோவம் படுத்தாமல் என்னால் இருக்க முடியல, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணவும் முடியல, கோவம் வந்தால் நான் திட்டுவேன், அதுக்காக தான் அந்த சட்டையை கழட்டி பிசாட்டினேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நார்மல் ஆகிட்டேன், இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெப்ரி வந்து அவசரப்பட்டு போயிட்டே இருக்காப்புல. அப்போ அந்த பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜாக்லின் அவர்கள் வந்து அவங்கள காம் டவுன் பண்ணி அதுக்கப்புறம் பயங்கரமாக சொல்லி சொல்லி அழுறாப்புல ஜெப்ரி, கா நல்லா வலின்னு சொல்லி யாருக்கிட்டையும் சொல்லவே மாட்டேங்க எங்கள் அம்மாவை தவிர, ஆனால் நான் என்னை வந்து இவ்வளோ தூரம் ஃபீல் பண்ண வச்சிட்டாங்கக்கா, 136 சிட்டப்ஸ்க்கா, என்னால் உட்கார முடியாதுக்கா, கால் அவ்வளோ வலிக்குதுக்கா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழுகுறான். எனக்கே வந்து கண்ணீரெல்லாம் கலங்கிடுச்சு. ஜாக்லின் ஒரு பக்கம் அழுகுறாங்க, சௌந்தர்யா ஒரு பக்கம் அழுகுறாங்க, அப்புறம் வந்து அருண் பிரசாத் வேற, டே இர்ரா இதெல்லாம் வந்து டாஸ்க்டா, தயவு செய்து புரிஞ்சுக்கோடா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. முத்துக்குமரன் பேச வந்தா ப அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்கிறாப்புல ஜாக்லின் அப்படின்னு சொன்னோடனே முத்துக்குமரனுக்கு அவங்களுக்கு ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்து ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம ஜெப்ரி வந்து பயங்கரமாக அழுகுறாரு, பயங்கரமாக அழுகுறாரு, இப்படி அப்படி அழுகலை, பயங்கரமாக அழுதுட்டார். ஸோ அதை நீங்கள் எபிசோடில் பாருங்கள், ரொம்ப எமோஷ்னலாக தான் வந்து இருந்துகிட்ருக்கோம். ஸோ அழுந்த உடனே சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. ஜாக்லின் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தால் இல்லைக்கா எனக்கு வேணாக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் சௌந்தர்யா கிட்ட சாப்பாடு சாப்பிட்றியாமா அப்படின்னு கேட்டால் இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லினே வந்து சாப்பிட்றாங்க. ஸோ இதுதான் வந்து நடந்த விஷயம். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வியும் இதுதான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டாஸ்க் தானே, இந்த டாஸ்க் வந்து ஃபன்னாக கொண்டு போனால ஏன் இவ்வளோ தூரம் வந்து ரஷ்அப் பண்ணி அவங்கள வந்து வெறுப்பேற்ற வச்சு ஏன் இதெல்லாம் பண்ண வச்சு முட்டையை உடச்சி வாயில் ஊற்றுறாங்க பவித்ராவுக்கு, அதுக்கப்புறம் கீழே விழுந்த முட்டையை எடுத்து வந்து வாயில் வந்து தடவுறதுக்கு பார்க்குறாங்க. ஸோ இவ்வளோ கேவலமாக ஒரு டாஸ்க்கை வந்து விளையாடணுமா? இவங்களோட வெஞ்சன்ஸ் எல்லாம் வெளியே தேருது, வன்மமெல்லாம் வெளியே தேருது. இந்த இடத்துல வந்து ஜாக்லின் அவர்களும் சௌந்தர்யா அவர்களும் தான் இருக்கிறதுலே நல்லவங்க, ஏன்னா அவங்க வந்து டீமன்ஸாக இருந்தால் கூட தப்பு நடக்கும்போது எல்லாருக்கும் வந்து கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாக்கள் வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலாக சொல்லப்போனால் இந்த இடத்துல வந்து பரிதாபம் பார்க்குறதெல்லாம் ஓகே தான், வெரி வெரி சிம்பிள். பிக் பாஸோட rules very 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 simple. டீமன்ஸாக இருந்தால் அவங்க டார்ச்சர் பண்ணணும், தேவதைகளை டார்ச்சர் எவ்வளோ தூரத்துக்கான இறங்கி செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாப்புல. ஒன்று, நீங்கள் தப்பு பார்க்குறதுனா பிக் பாஸோட ரூல்ஸ்லேயே தப்பு இருக்குது, எவ்வளோ தூரம் இறங்கினாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸ் கிட்டே தப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, உங்களால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, கோபம் வருது அப்படின்னா நீங்கள் பஸ்ட் அவுட் ஆகலாம். யார் தேவதைகள் வந்து பஸ்ட் அவுட் ஆகி திட்டணுமா திட்டுங்க, கோவப்படணுமா கோவப்படுங்க, என்ன அந்த வந்து ஆர்டின் போகுமா போட்டுமே, இதில் என்ன இருக்குது உங்களுக்கு? அதை வந்து பார்த்தீங்கன்னா பண்ண மாட்டேங்கிறாங்க. இவங்க கேம்குள்ளேயே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் இவங்க திட்டவும் கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, இறங்கியும் செய்யக்கூடாது அப்படின்னா எப்படி அந்த கேமை வந்து சுவாரஸ்யப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீம்மேட்ஸு அதுக்கப்புறம் இந்த குரூப்பாக இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு ரெண்டாக வந்து போயிட்டாங்க, ரெண்டு டீமாக. சொல்லப்போனால் இப்போ ஜாக்லின், சௌந்தர்யா, ஜெப்ரி இவங்களெல்லாம் கணக்கு பண்ணும்போது ஜாக்லின், சௌந்தர்யா வந்து பார்த்திங்கன்னா டீமன்ஸ்க்கு போயிட்டாங்க. ஜெப்ரியும் அதுக்கப்புறம் ரயான் இவங்க ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சல்ஸ்க்கு வந்து போயிட்டாங்க. ஸோ இங்கே ஏஞ்சல்ஸ் கிட்ட, அதாவது ஜெப்ரி அவர்களுக்கும் ரயான் அவர்களுக்கும் என்ன நடந்தாலும் சரி, நம்ம சௌந்தர்யா அவர்களும் ஜாக்லின் அவர்களும் அவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உனக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை நீ பக்காவாக வந்து பண்ணணும். அப்படி பண்ணலை அப்படின்னா உன்னை சிறையில் வந்து போட்டுருவாங்க இல்லையா? ஸோ அதுதான் காலையிலே தர்ஷிகா அவர்களுக்கும் ஜாக்லின் அவர்களுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை வந்து உருவாகுச்சு. ஸோ இப்போது ரூல்ஸ் வந்து இதுதான். ஸோ இது வந்து டீமன்ஸாக இருக்கும்போது இதை பண்ணலாம். அதை வந்து தாங்கிக் கொள்ள முடியல, ஆர்டினை கொடுத்துட்டு போயிட்டே இருங்கடா டேய், ஏன்டா இது வந்து மனிதாபிமானம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னா டாஸ்கே அதுதான்டா. அப்படி இருக்கும்போது மனிதாபிமானத்தெல்லாம் வந்து எங்கே எதிர்பார்க்க முடியும்? இல்லை எந்த பேய் தான் வந்து பார்த்தீங்கன்னா மனிதாபிமானத்தோட உங்ககிட்ட நடந்துக்கும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பீட்சா 2 அப்படிங்கிற படத்தில் வருது அந்த மாதிரி பேய் நினச்சிங்களா? அதெல்லாம் கிடையாது. இது ரியல் பேய்ங்க, மனித வடிவில் இருக்கக்கூடிய ரியல் பேய்ங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.